வெற்றி மீது வெற்றி வந்து சஜித்தைச் சேரும், போனால் போகட்டும் போடா என்ற தொனியில் ஹரின் மனுஷ. ரிஷாட் ஷம்பிக்க இன்னும் இரட்டை தோணியில். ரணிலுக்கு சாதகமான வங்காள கலவரம். கன்ஃபியூசில் மஹிந்த தம்மிக்க பின்வாங்கிய காரணம் இதோ.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
வெற்றி மீது வெற்றி வந்து சஜித்தைச் சேரும், போனால் போகட்டும் போடா என்ற தொனியில் ஹரின் மனுஷ. ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் திகதி சஜித்துக்கு நல்ல செய்தியுடன் தொடங்கியது. அதாவது அமைச்சர்களான மனுஷ மற்றும் ஹரீன் ஆகிய இருவரின் உறுப்புரிமையை இரத்து செய்ய ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டப்பூர்வமானது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தமது கட்சி உறுப்புரிமையை இரத்து செய்த ஐமசவின் தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது என மனுஷ மற்றும் ஹரின் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்களை விஜித் மலல்கொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு நிராகரித்தது. இந்த முடிவு சஜித்தின் பிரசாரத்திற்கு பெரும் ஊக்கத்தை அளித்துள்ளது. இப்போது எம்பி பதவியும் இல்லை, அமைச்சும் இல்லை. பொது தேர்தலுக்கு பின்னர் அவர்களின் அரசியலும் என்றென்றும் முடிந்துவிடும் என்று ஐமச சார்பான சமூக வலைதளங்களில் போஸ்டுகள் குவிந்து வருகின்றன. நீதிமன்ற தீர்மானத்தின் மூலம் தேசிய பட்டியலில் இருந்து பாராளுமன்றத்திற்கு வந்த ஹரினுக்கு பதிலாக சஜித்துக்கு நெருக்கமான ஒருவரை பாராளுமன்றத்திற்கு நியமிக்கும் வாய்ப்பு ஐமசவுக்கு கிடைத்துள்ளது. உப்புல் ஜெயசூரிய மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோரின் பெயர்கள் தற்போது பரிந்துரைக்கப்பட்டு வருவதாக ஐமச உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தீர்ப்பால் அரச தரப்பைச் சேர்ந்தவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த வழக்கில் என்ன முடிவு எடுக்கப்படும் என்பது குறித்து ஐக்கிய தேசிய கட்சியின் குழுவில் நேற்று முன்தினம் விவாதமும் நடைபெற்றது. அதிகபட்சம் எம்பி பதவி பறிபோகும், அமைச்சு பதவிகள் காணாமல் போகும், அதன்பின் முழு நேர ஆட்டத்தில் இறங்குவோம் என்று ஹரின் மனுஷ இருவரும் தெரிவித்துள்ளனர். சரி, அப்படியானால் எனது முழுநேர பிரச்சார முகாமையாளராக வாருங்கள் என்று ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். எனினும் நீதிமன்ற தீர்ப்பினால் ஏற்பட்டுள்ள பாதிப்பை கட்டுப்படுத்தி விரைவில் ஏதாவது செய்ய வேண்டுமென்று வஜிர பேசியுள்ளார். இரவு தொலைக்காட்சி செய்திகளுக்கு முன் யாரையாவது ரணில் பக்கம் இழுத்தெடுக்க வேண்டுமென்று பேசியதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் நேற்று முன்தினமும் சஜித்துக்கு சாதகமாகவே எல்லாம் நடந்தது. சஜித்துக்கு ஆதரவளிக்கும் வகையில் ஐமச கூட்டணி உருவாக்கப்பட்டது. யார் என்ன சொன்னாலும் மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையில் கடும் போட்டி நிலவுவதுடன் இதுபோன்ற நேரத்தில் ஒருவர் இருவரென்று இணைவது மிதக்கும் வாக்குகளை கைப்பற்ற பெரும் பலமாக இருக்கும். ஐமச கூட்டணி கைச்சாத்திடப்பட்ட போது அமைச்சர் பவித்ரா ராஜபக்சர்களை விட்டு வெளியேறி ரணிலை ஆதரித்து வெளியிட்ட அறிவிப்பின் மூலம் ரணிலுக்கு ஏற்பட்ட டமேஜை காப்பாற்ற ஜனாதிபதி ரணில் பக்கம் இருந்தவர்கள் முயற்சித்தாலும் சுகததாச உள்ளக அரங்கில் நடைபெற்ற ஐமச நிகழ்வின் மீதே ஊடகங்கள் கவனம் செலுத்தின.
நிகழ்வின் பின்னர் சஜித் இப்பணியைச் செய்த ரஞ்சித் மத்தும பண்டார, மரிக்கார், லக்ஷ்மண் பொன்சேகா ஆகிய மூவருக்கும் தனது விசேட நன்றிகளை தெரிவித்தார். அது மாத்திரமன்றி சுஜீவ சேனசிங்க மற்றும் உப்புல் ஜெயசூரிய ஆகியோரின் பங்களிப்பும் விசேடமாக குறிப்பிடப்பட்டது. அத்துடன் லக்கியால் நேற்று முன்தினம் ஐமச புத்தி மண்டபம் வெளிக்கொணரப்பட்டதும் விசேட நிகழ்வாகும். சஜித்துடன் டலஸ் மற்றும் தயாசிரி தரப்பு ஒன்று சேர்ந்த காட்சி குறித்து ஊடகவியலாளர்கள் கேட்டபோது திசைக்காட்டியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஏ கே டி விசித்திரமான கதை ஒன்றை கூறினார். அவர்கள் எங்கள் கதவை தட்டினார்கள், ஆனால் உள்ளே எடுக்க முடியாது என்று நாங்கள் சொன்னோம் என்று ஒரு கனிவான புன்னகையை அளித்துக் கொண்டே ஏ கே டி கூறினார். அதாவது இப்போது சஜித் துருப்புச் சீட்டை இழுக்க ஆரம்பித்துவிட்டார். இழுப்பதில்லை, இலைகள் உதிர்வதை தனக்கு சாதகமாக சஜித் பயன்படுத்தி வருகிறார். இதற்கிடையில் அனுரவுக்கும் சில புள்ளிகள் நேரத் தொடங்கியுள்ளன. இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முறை. ஜனாதிபதியும் தனக்கு நன்மை பயக்கும் வகையில் சீட்டுக்கட்டையை குலைக்க வேண்டும். ரிஷாட் ஷம்பிக்க இன்னும் இரட்டை தோணியில். ஜனாதிபதி தேர்தல் களத்தில் ஷம்பிக்க ரிஷாட் என்ன செய்யப் போகிறார்கள் என்பது குறித்து பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. வேட்புமனு தினத்திற்கு முந்திய நாள், அதாவது ஆகஸ்ட் பதினான்காம் திகதிதான் ரிஷாட் பதியுதீன் தனது முடிவை அறிவிப்பாராம். அதுவரை சஜித் ரணில் இருவருடனும் காலையும் மாலையும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தற்போது சஜித்தின் லக்கி ரிஷாட்டின் வீட்டிற்கு சென்றுள்ளார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போதைய செய்திகளின்படி சஜித்தின் பக்கம்தான் ரிஷாத்தின் எடை அதிகமாக இருக்கிறது. ஷம்பிக்கவின் குடியரசுக் கட்சி இன்று பத்தாம் திகதி தனது முடிவை அறிவிக்கவுள்ளது. அதன்படி கட்சியின் ஊடகக் குழு மற்றும் தேசிய வாரியம் சனிக்கிழமை கூடுகிறது. அந்த கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது, கட்சி வேட்பாளரை முன்வைப்பது குறித்து முடிவு எடுக்கப்படும். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க நேற்று முன்தினம் இரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளதாக தற்போதைய அரசியல் செய்திகள் தெரிவிக்கின்றன. நீண்ட நேரம் பேசியுள்ளார்கள். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித உடன்பாடும் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. அது மாத்திரமன்றி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் புதிய கூட்டணியின் தலைவர் அனுர பிரியதர்ஷன யாப்பா ஆகியோர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பல அரசியல் கட்சித் தலைவர்களுடன் கலந்துரையாடியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என அக்கட்சியின் பத்து அரசியல் குழு உறுப்பினர்களில் பெரும்பான்மையானோர் கருத்து தெரிவித்துள்ளதாக குடியரசுக் கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொதுச் செயலாளர் பந்தல சந்திரசேகர, கருணாரத்ன பரணவிதான, அஜித் அமரசிங்க, சுமேத ரத்நாயக்க, சங்கல்ப மாரசிங்க, தீக்ஷண கம்மன்பில ஆகியோர் சஜித்தின் ஆதரவாளர்கள் என அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. வணக்கத்துக்குரிய ஹடிகல்லே விமலதிஸ்ஸ மற்றும் பிரியதர்ஷினி ஆரியரத்ன ஆகியோர் மத்தியஸ்தம் வகிக்கின்றனர். ஹர்ஷ கமகே அனுரவுக்கு ஆதரவாக உள்ளார். ஷிரால் லக்திலக்க சஜித்துக்கு நேர் எதிரானவர். ஷிராலின் கருத்தில் இருந்த நிஷாந்த வர்ணசிங்க தற்போது ரணிலுடன் இணைந்துள்ளார். கடந்த தேசிய மாநாட்டின் பின்னர் ரணில் ஜெயசிங்க பொலிட்பீரோவில் இருந்து வெளியேறினார். குடியரசுக் கட்சி கடும்போக்கு கட்சியினரின் கட்சி அல்ல, எந்த கருத்தையும் வெளிப்படையாக பேச அனுமதிக்கும் கட்சி.
ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மேலும் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு கட்சியின் தேசிய செயற்குழு மற்றும் மத்திய குழு கூடவுள்ளது. மத்திய குழுவில் எண்பத்தைந்து உறுப்பினர்களும் தேசிய வாரியத்தில் நூற்றி எட்டு உறுப்பினர்களும் உள்ளனர். தற்போதைய செய்திகளின்படி சஜித்துக்கு அநேகமாக குடியரசுக் கட்சியின் ஆதரவு கிடைக்கும். இருப்பினும் மத்திய குழு மற்றும் தேசிய வாரிய உறுப்பினர்கள் இன்று பத்தாம் திகதி என்ன முடிவு எடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதிக நேரம் இல்லை. சில மணி நேரங்களில் முடிவு வந்துவிடும் என்பதால் வழக்கம் போல் பொறுமை காக்க வேண்டும். ரணிலுக்கு சாதகமான வங்காள கலவரம். பங்களாதேஷில் ஏற்பட்டுள்ள போராட்டத்தினால் ஏற்பட்டுள்ள ஆபத்தான சூழ்நிலை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலையும் வெகுவாக பாதித்துள்ளது. குறிப்பாக மொட்டு கட்சியினர் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். நாட்டில் ஜேவிபியினர் ஆட்சியை கைப்பற்றி விடுவார்களோ என்ற அச்சத்தால் அமைச்சர் பவித்ரா எஸ் எம் ரோஹித்த தரப்பு இன்றைக்குள் முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த பயம் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் சொல்லும் கதைகளால் இன்னும் அதிகமாகிவிட்டது. ரணிலும் நாமலும் மோதிக்கொள்ளும் போதும் ரணிலும் சஜித்தும் மோதிக்கொள்ளும் போதும் திசை காட்டியினர் தமது பிரச்சாரங்களை கிராம மட்டத்திலிருந்து நகர மட்டம் வரை அதிகரித்து வருவதாக அரச புலனாய்வுத் துறையினர் தேசிய பாதுகாப்பு சபைக்கு அறிவித்துள்ளனர். புலனாய்வு அமைப்புகள் மட்டுமல்ல, அரசியல் விமர்சகர்களும் கூட இப்போது அந்த கதையை சொல்லத் தொடங்கியுள்ளார். இந்த தேர்தலில் பன்னிரண்டு சிங்கள மாவட்டங்களிலும் திசைக்காட்டிதான் முன்னிலை வகிக்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் களனி பள்ளத்தாக்கு திசைக்காட்டியின் முழு அளவிலான படையெடுப்பில் ஈடுபட்டுள்ளதை அவதானிக்கும் போது மேற்கூறிய அனுமானம் மிகையாகாது. சிங்கள மாவட்டங்களில் ஜேவிபி முன்னிலையில் இருக்கும்போது தெற்கில் ஐமச போட்டியின்றி இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதனை கூறுவது வேறு யாருமல்ல, குடியரசுக் கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர் ஷிரால் லக்திலக்க ஸ்ரீரால் நேற்று காலை தனது Facebookகில் ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். திசைக்காட்டியின் anura dissanayake மக்கள் விரும்பும் மாற்றத்தை தன்னால் வழங்க முடியும் என்று கூறி மக்களிடம் முன்னோக்கி செல்கிறார். மக்களின் முன்னேற்றத்திற்காக தமக்கென அமைப்பு கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளனர். பிரதேச சபைகள், பிராந்திய குழுக்கள், மாவட்ட சபைகள், இளைஞர் மற்றும் பெண்கள் குழுக்கள், விவசாயிகள் கூட்டமைப்புகள், போர் வீரர்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் போன்ற அவர்களது சொந்த நிறுவன அமைப்பு உள்ளது. மேலும் அவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் கவர்ச்சிகரமான ஒரு பெரிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் போரின் சமூக ஊடக நடவடிக்கைகளில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானவற்றை அனுர கட்டுப்படுத்துகிறார். இந்த நேரத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து மிதக்கும் வாக்காளர்களை பாதிக்கத் தொடங்கியுள்ளனர். அனுரவின் கூற்றுப்படி எழுபத்தாறு வருடங்களாக இந்த நாட்டை ஆண்ட அரசியல் கட்சிகள் நாட்டை அழித்துவிட்டன. நாட்டின் சக்தி வாய்ந்த தேசிய வளங்களை கொள்ளைக்கு உட்படுத்தியதன் மூலம் ஆட்சியாளர்கள் நீண்ட காலமாக பெரும் செல்வத்தை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். சுதந்திரத்திற்கு பிறகு ஆட்சியாளர்கள் நாட்டை கொள்ளையடித்துள்ளனர். இதன்போது எமக்கு பின்னால் இருந்த பல நாடுகள் முன்னேறியுள்ளன. நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கிச் செல்ல வேண்டும்.
இலவச கல்வி, இலவச சுகாதார வசதிகளை மேம்படுத்துதல், தேசிய வளங்களை பாதுகாத்தல் போன்ற கவர்ச்சிகரமான யோசனைகளை அனுர தரப்பு தொடர்ந்து பிரபலப்படுத்தி வருகிறார். மேலும் ஜேவிபி கடுமையான ஒழுக்கத்தின் கீழ் செயற்பட வேண்டியிருப்பதால் தலைவர்கள் மட்டத்தில் நேர்மையாக தமது பணியை செய்வது தேசிய மக்கள் சக்திக்கும் அனுகூலமாகும். நாட்டின் முக்கிய பிரச்சினையான பொருளாதார நெருக்கடிக்கு திருட்டையே முக்கிய காரணமாக காட்டுகிறார்கள். ஆட்சியாளர்கள் நாட்டின் வளங்களை அபகரித்ததாலும் போதிய வருமானம் இன்றி கடனில் சிக்கியதாலும் கடன் வாங்கி கிடைத்த பணத்தை கொள்ளையடித்ததாலும் நாடு நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக அனுர தரப்பு கூறுகிறது. இது தவிர அவர்கள் சொல்லும் கவர்ச்சிகரமான யோசனைகளை அடைவதற்கான தெளிவான பொருளாதார திட்டத்தை இன்னும் முன்வைக்காதது அவர்களின் மிகப்பெரிய பலவீனங்களில் ஒன்றாகும். எனினும் தற்போது அனுர தரப்பு சஜித்துடன் சண்டையிட்டு வருவதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த சில வாரங்களில் முப்பது சதவீத வரம்பு கடந்துவிடும் என்றும் உளவுத்துறை அறிக்கைகள் வெளிப்படுத்துகின்றன. இவைதான் கதைகள். காலநிலை போல் அரசியலும் மாறுகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். கன்ஃபியூசில் மஹிந்த தம்மிக்க பின்வாங்கிய காரணம் இதோ. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஏற்பட்ட தர்க்கத்தின் இறுதி முடிவாகத்தான் மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க தயாராக இருந்த தம்மிக்க பெரேரா இறுதி நேரத்தில் அந்த யோசனையை கைவிட்டதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தம்மிக்க எப்படி வீசப்பட்டார் என்று லங்காதீப நாளிதழில் வியாழக்கிழமையன்று வெளியான கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் நிதியமைச்சராகவும் தெரிவு செய்யப்பட்ட போது நிதியமைச்சர் பதவியில் இருந்து ரணில் விக்ரமசிங்க விலக வேண்டும் என்று தம்மிக்க பெரேரா கூறினார். அதன்படி ஜனாதிபதி ரணிலுக்கும் தம்மிக்க பெரேராவுக்கும் இடையில் பனிப்போர் நிலவி வருவதாக தெரிகிறது. இந்த பின்னணியின் காரணமாகவே ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளரை நியமிப்பதாயின் அது தம்மிக்க பெரேராவையே நியமிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு பசில் வந்தார். அந்த கதைகள் உண்மையா பொய்யா என்பது எதுவாயினும் இந்த எந்த கதையையும் மஹிந்த ராஜபக்ஷ அறிந்திருக்கவில்லை என்ற கதையும் உலாவுகிறது. மொட்டு வேட்பாளர் வாய்ப்பை பெற போராடிய தம்மிக்க பெரேரா அன்று அம்மா மீது பழியை போட்டுவிட்டு பின்வாங்கிய அன்று புதிய வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதற்கு மொட்டு கட்சியினர் தடுமாறியது நினைவிருக்கிறதா? பிரதமர் தினேஷுடன் பேசினர். முற்றிலும் சாத்தியமில்லை என்று அவர் பதிலளித்துவிட்டார். ரொஷானுடனும் ஒருவர் பேசியதாகச் செய்திகள் கூறுகின்றன. சிலர் அதை மறுத்துள்ளனர். பின்னர் விஜயதாசவுடன் பேசியுள்ளனர். ஒன்றும் வேலைக்கு ஆகாத நிலையில்தான் தான் களமிறங்குவதாக நாமல் கூறியிருக்கிறார். அந்தச் செய்தியுடன் நாமலின் சீடர்கள் நாமலைச் சூழ்ந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். எனினும் மஹிந்தவுக்கு அது தொடர்பில் எதுவும் தெரியாது. அப்பா சிக்கலில் இருப்பதை அறிந்த யோசித்த மகிந்தவுடன் இரவு உணவிற்கு சினமன் கிராண்ட் சென்றுள்ளார். என்னப்பா, உங்க அண்ணன் நாமல் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறாராமே, உண்மையா என்று யோசித்தவிடம் மஹிந்த கேட்டுள்ளார். அத்துடன் எடு எடு கோல் எடு, அவரிடம் கேள், இவரிடம் கேள் என்று சில ஊடகவியலாளர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். யோஷித்தவும் அடுத்தடுத்து கால் எடுத்து விசாரித்துள்ளார். இறுதியில் வானொலி சேவையொன்றின் தலைவரொருவருக்கு அழைப்பை எடுத்து மஹிந்தவிடம் கொடுத்துள்ளார். தேர்தலில் நாமல் போட்டியிடப் போவதாக கூறுவது உண்மையா என்று மஹிந்த கேட்டுள்ளார். அப்போது அந்த ஊடகவியலாளர் அந்த கதையை கூறியுள்ளார். உண்மையில் தம்மிக்க போட்டியிடுவது தொடர்பில் எனக்கும் விருப்பமில்லை. பெசிலிடமும் நான் அதை பற்றி கூறியிருக்கிறேன். ரணிலுக்கு ஆதரவு வழங்குவோம் என்றுதான் நான் தொடர்ந்து கூறினேன். எங்கே நான் சொல்லும் எதையும் அவர்கள் கேட்பதில்லை என்று கூறிவிட்டு மஹிந்த அந்த அழைப்பை துண்டித்துள்ளார். அதன் பின்னர் அண்ணாவுக்கு உடனே கால் எடுத்து உடனடியாக இங்கே வரச் சொல்லுங்கள் என்று யோஷித்தவுக்கு மஹிந்த கூறியுள்ளார். அரை மணித்தியாலத்துக்குள் நாமலும் அங்கே வந்துள்ளார். அதுவும் தனியாக இல்லை, ஜோனியுடன் வந்துள்ளார். என்னப்பா நீ செய்து கொண்டிருக்கிறார் என்று மிகவும் சோகமயமான குரலில் மஹிந்த கேட்டுள்ளார். செய்ய வழியில்லை. நான் இந்த சந்தர்ப்பத்தில் களமிறங்காவிடின் கட்சி இல்லாமல் போய்விடும். நாங்கள் அனைவரும் உயிரோடு புதைந்து விடுவோம். பயப்படாமல் இருங்கள். நாங்கள் ஆட்டத்தை ஆடுவோம் என்று நாமல் தெரிவித்திருப்பது மிகவும் நம்பிக்கையுடனாகும். அதைத் தொடர்ந்து ஜொனியும் பெரிய விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளார். அதையெல்லாம் கேட்டுவிட்டு சரி நாளை காலை வருகிறேன் என்று கூறிவிட்டு மகிந்த எழுந்தார். நாமல் ஜொனி இருவரும் மகிந்தவின் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். அதன் பின்னர்தான் நாமல் அந்த போஸ்டை போட்டிருப்பார் போலும். கப்பல்கள் இருப்பது நங்கூரமிடுவதற்கில்லை என்று அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் புயலின் போது கவனமாக இருக்க வேண்டிய கப்பல்கள் ஏன் கடலுக்குச் செல்கின்றன? எது எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இலங்கை அரசியல் மிகவும் புயலான சூழ்நிலையில் உள்ளது. அதற்கு முன்னால் எவரும் கலங்காமல் கப்பல்களை மிக தந்திரமாகச் செலுத்த வேண்டும். யாரும் திரும்பி வரவும் முடியாது. சிறந்த மாலுமி வெற்றி பெறுவார்தனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.